நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து சில முக்கியமான தகவலை பார்க்கலாம். அதுலயும் வந்து நயீம் காசிம் அவர்கள் வந்து உரை நிகழ்த்துவாங்கன்னு சொல்லியிருந்துமே நல்ல ஒரு உரையை நிகழ்த்தியிருக்காங்க. ரொம்ப நாள் கழிச்சு, அதாவது நஸ்ருல்லாவுக்கு அப்புறம் அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா இப்பதான் ஒரு ஒரு மாசான ஒரு ஸ்பீச் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். இத்தனை நாளாக வந்து பெருசா ஏதோ வந்து உரை மாதிரி வந்து அவர் நிகழ்த்தவே இல்லை. இந்த தடவை வந்து சிரியா விஷயத்தை பத்தி, காசா விஷயத்தை பத்தி, இன்னும் லெபனானை பத்தின்னு சொல்லிட்டு நிறைய பேசியிருக்காரு. அதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி காசாவில என்ன நடந்திருக்குன்னு பார்த்துட்டு நம்ம அதை பார்த்துக்கலாம். முதல் விஷயமே வந்து பார்த்தா காசாவில நேற்றைய தினம் கூட வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு பேர் வந்து பொதுமக்கள் பாதிக்கப்பட்டு இறந்திருக்காங்க. எங்கேன்னு பார்த்தா கமால் ரத்வான் மருத்துவமனையில முப்பது பேரும், நுசைராத் முகாம்ல இருபத்தி நாலு பேரும். அந்த ரெண்டு இடத்துலதான் இப்ப கடுமையான சண்டைகள் போயிட்டு இருக்கு. ஒண்ணு கமால் ரத்வான், இன்னொன்னு வந்து நுசைராத் முகாம். இந்த இரண்டுலயும் வந்து பார்த்தா ஐம்பத்தி நாலு பேர் இறந்திருக்காங்க. அது மட்டும் கிடையாது, ஐநாவே இன்னைக்கு அறிவிச்சிட்டாங்க. என்ன அறிவிச்சிட்டாங்கன்னா, உலகத்திலேயே, அதாவது உலகத்துடைய எல்லா பக்கத்தையும் எடுத்துட்டீங்கனாலும் சரி, காசால மட்டும்தான் அதிகமான ஊனமான குழந்தைகள் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ரொம்பவே வேதனையான நிகழ்வு தான். குழந்தைகளே ஊனமானவங்க அப்படின்னு சொல்லும் போது அவங்களுடைய வருங்காலம் எப்படி இருக்கும்னு நினைச்சு பாருங்க. எல்லாருக்குமே கையை அல்லது கால் வந்து இழந்திருக்காங்க. இந்த உலகத்துல அதிகமான ஊனமான குழந்தைகளை கொண்ட பகுதி காசாவுடைய பகுதின்னு சொல்லியிருக்காங்க. அதையெல்லாம் வந்து போர் நின்னா கூட சரிப்படுத்த முடியாது. ஊனம்லாம் வந்துருச்சுன்னா ஆயுசுக்கும் அவங்களுடைய வாழ்க்கை வந்து அதோட சேர்ந்துதான் கழிந்தாகணும். என்னதான் படிச்சாலும் வாழ்க்கையில பெரிய இடத்துக்கே அவங்க வந்து சென்றாலும் சரி, அவங்க உடம்புல அந்த ஒரு குறை எப்போதுமே இருந்து கொண்டிருக்கும். அங்க இருக்கக்கூடிய பல தலைவர்கள் பாத்தீங்கன்னா கை கால்களை இழந்தவங்களாதான் இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு இது இல்ல, எழுபது வருஷமாகவே இதுதான் நிலைமையாக இருந்துட்டு இருக்கு இஸ்ரேலால. இன்னைக்கு வந்து ஐநாவும் அதை அறிவிச்சிருக்காங்க. அதே நேரத்துல நம்ம நேத்து சொல்லியிருந்தோம், ஒண்ணு வந்து ஃபத்தாஹ் அமைப்பும் இன்னொன்னு வந்து காசால இருக்கக்கூடிய போராளி குழுவும் கலந்து பேசி முடிவெடுத்துட்டாங்க. அவங்க வந்து என்ன பண்றாங்க, அவங்களுடைய நிபந்தனைகளை வைக்கிறாங்கன்னு சொல்லியிருந்தோமா. இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த ஃபத்தாஹ் அமைப்பு வந்து அவங்க ஐநால வந்து ஒரு தீர்மானத்தை கொண்டு வர போறாங்க. ஒண்ணு கிடையாது, ரெண்டு. பதினொன்னாம் தேதி வந்து அந்த தீர்மானம் வரப்போகுது. எதை பத்தின்னு பார்க்கும்போது நேத்து அவங்க கலந்தெல்லாம் பேசி முடிவெடுத்திருப்பாங்களே, அது சம்பந்தமா அவங்க சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, முதல் நிபந்தனை வந்து, அதாவது முதல் தீர்மானம் என்னன்னா, நிரந்தர யுத்த நிறுத்தம் வரணும், ஒட்டுமொத்த படைகளும் வெளியேறணும், காசாவுக்கு முழு சுதந்திரம் கிடைக்கணும் அப்படிங்கிறதே சொல்லியிருக்காங்க. இதுதான் முதல் தடவை. இத்தனை தடவை வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க. ஆனா இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒட்டுமொத்தமா சேர்த்து பேசியிருக்காங்க. முழு சுதந்திரம் வேணும் எங்களுக்கு, முழுசா படையெடுத்துட்டு போங்க, நிரந்தரமா வேணும் எங்களுக்கு, நீங்க தற்காலிகமா நிறுத்தக்கூடாது, அப்படி ஒரு சீஸ்ஃபயரை கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து ஃபத்தாஹுடைய பாலஸ்தீன அமைப்பு இருக்கு பாருங்க, சபை, அவங்க வந்து அங்க வச்சிருக்காங்க. முதல் நிபந்தனை இது. ரெண்டாவது தீர்மானம் எது வச்சிருக்காங்கன்னு பார்த்தா யூஎன்ஆர்டபிள்யூ பத்தி வச்சிருக்காங்க. ஏன்னா யூஎன்ஆர்டபிள்யூ வந்து காசாக்குள்ள தடை செய்யப்பட்டுருச்சு. அங்க இருக்கக்கூடிய ஆட்கள் அவங்க அங்க இருக்கக்கூடாது, இருந்தா அவங்க மேலேயும் வந்து தாக்குதல் நடத்தப்பட்டுக்கிட்டே இருக்கு. அதனால அவங்களால எந்த ஒரு உதவியும் அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு செய்ய முடியாம இருக்கிறதுனால ஃபத்தாஹுடைய அமைப்பு என்ன சொல்லிட்டாங்கன்னா, யுஎன்ஆர்டபிள்யூ மேல இருக்கக்கூடிய தடையை நீக்கி அவர்கள் வந்து எங்களுக்கு உதவுறதுக்கு நீங்க வந்து ஹெல்ப் பண்ணுங்க, அதை நீங்க வந்து என்ன பண்ணணும், அப்ரூவ் பண்ணுங்க, அவங்கள அடிக்க கூடாது, இனிமேல் அவங்கள வந்து குறி வச்சு தாக்கக்கூடாது, அச்சுறுத்தலான விஷயங்களை அவங்களுக்கு வந்து நீங்க செய்யாதீங்கிற மாதிரி வந்து ரெண்டு தீர்மானத்தை இப்ப கொண்டு வந்திருக்காங்க. பதினொன்னாம் தேதி வந்து பார்த்தா வாக்கெடுப்பு நடத்தப்படும். இது இல்லாம இப்ப காசாக்குள்ள எந்த நிலைமையில சண்டையெல்லாம் போயிட்டு இருக்குன்னு பார்க்கும்போது அல் ஜசீரால இருந்தே அவங்க என்ன அறிவிச்சிருக்காங்கன்னு பார்த்தா, ரஃபா பகுதி, சென்ட்ரல் காசா பகுதி, நார்த் காசா பகுதி, இந்த மூன்று இருக்கு பாருங்க. இதுலதான் வந்து அதிகமான தாக்குதல் நடத்தப்பட்டுட்டு இருக்கு. அதே மாதிரி பைத்துலாகியா பகுதியில பார்த்தா கொஞ்சம் மந்தமாக தான் நடத்தப்பட்டு இருக்கு. பைத்துலாகியா பகுதியிலையும் வந்து கடுமையான சண்டைகள் போனாலும் சரி, போராளிகள் வந்து கொஞ்சம் மந்த நிலையில கொஞ்சம் ஓஞ்சு போன மாதிரி நிறைய வேலைகளை செய்ய முடியாம வந்து கொஞ்சம் சிரமப்படுறாங்கன்னு சொல்லிட்டு பைத்துலாகியா பகுதியை சொல்றாங்க. ஆனா அது இல்லாம ரஃபா, சென்ட்ரல், நார்த்ல வந்து உச்சக்கட்ட தாக்குதல் நடந்தது. அதுலயும் ஜபாலியா பகுதியில நேத்து ஒரு முக்கியமான ஒரு ஹைலைட்டான தாக்குதலை பண்ணிருக்காங்க. அது என்னன்னு பார்க்கும்போது யாசின் ஏவுகணைகளை எல்லாம் வச்சு என்ன பண்ணிருக்காங்க, அங்கிருந்து வந்த ஒரு ஐம்பது பேரை கொண்ட ஒரு குழுன்னு சொல்லலாம். அங்க ராணுவ தளத்தையும் அவங்க அமைச்சு அங்க உட்கார்ந்துருக்காங்க. அது போகவும் அங்கிருந்து என்ன பண்ணிருக்காங்க, ஒரு ஐம்பது பேர் கொண்ட குழு வந்து வந்திருக்காங்க. பங்கர்ல இருந்து வெளியே வந்து பங்கர் மாதிரி ஒண்ணு வெட்டி வச்சு அதுல இருந்து வந்து அவங்க வெளியே வந்து தாக்கியிருக்காங்க. அவங்கள வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா பொறி வச்சு பிடிச்சி ஐம்பது பேர்த்த வந்து சுத்தி வளைச்சு இஸ்ரேல் ராணுவத்துல வந்து காசாவுடைய போராளிகள் உச்சக்கட்ட அடியை வந்து கொடுத்திருக்காங்க நேத்து. அது வந்து பார்த்தா ரொம்ப ஒரு ஹைலைட்டான விஷயம். ஐம்பது பேர்த்த ஒரே நேரத்துல வந்து சமாளிச்சிருக்காங்க, அவர்களுக்கெல்லாம் பொறி வச்சிருக்காங்க அப்படிங்கிறது. அதுல கண்டிப்பா நேத்து இழப்புகள் நிறைய இருந்திருக்கும். ஆனாலும் இஸ்ரேல் தரப்புல இருந்து அதை இன்னுமே வெளியிடாம இருக்காங்க. ஹெலிகாப்டர் எல்லாம் வந்து என்ன பண்ணிருந்தாங்கன்னா அந்த ஆட்களை எல்லாம் தூக்கிட்டு போயிருக்காங்க அவசர அவசரமா. அப்படி ஒரு சுற்றி வளைத்து நடத்தப்பட்ட தாக்குதல் நேத்து அரங்கேறி இருக்கு. இதெல்லாம் காசால நேத்து நடந்தது. அப்படியே நம்ம வந்து நயீம் காசிம் அவர்கள் என்ன பேசினாங்கன்னு பார்த்தலாம். நேத்து ஒரு இசாவுடைய நேரம்னு வச்சுக்கலாம், சாயங்காலம் ஒரு ஏழு மணிக்கு மேல என்ன பண்ணிருக்காரு, அவர் தொலைக்காட்சியில வந்து உரை நிகழ்த்தி இருக்காரு. அதுல வந்து அவர் சொல்லக்கூடிய முதல் விஷயம், நாங்க வந்து என்ன பண்ணிருக்கோம், ஒரு பெரும் வெற்றியை அடைந்திருக்கோம். அந்த வெற்றியின் காரணமாக தான் எங்களுக்கு தற்காலிக நிறுத்தமே கொடுத்திருக்கு. இஸ்ரேல் சாதிச்சுட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பா கொடுக்கவே மாட்டாங்க. இஸ்ரேலை பத்தி தெரியும், அவங்களுக்கே வந்து ஒரு தேவை இருந்தா மட்டும் தான் நிறுத்துவாங்க. அப்ப ஏதோ ஒரு விதத்துல அவங்களால சமாளிக்க முடியாத ஒரு நிலைமையை நாங்க ஏற்படுத்தியிருக்கோம். அது வந்து எங்களுக்கு வெற்றி தான். ஆனாலும் நாங்க ஒத்துக்கிறோம், எங்களுக்கு பெரிய பெரிய இழப்புகள் இருந்துச்சு, நிறைய தியாகம் பண்ணியிருக்கோம், எங்க தலைவர்களையே நாங்க இழந்திருக்கோங்கிறாங்க. நஸ்ருல்லா மட்டும் கிடையாது, அந்த ஒரு ட்ரீ காட்டுறாங்க, இவங்களுக்கு கீழே இவங்க, இவங்களுக்கு கீழே இவங்கன்னு சொல்லிட்டு அப்படியே லைனா ஒரு காட்டுறாங்க, ஒரு ட்ரீ மாதிரி காட்டுறாங்க, இவங்களா செகண்ட் பொசிஷன், இவங்களா தேர்ட் பொசிஷன்ட்டு. அந்த மாதிரி ஒரு நாற்பது பேரெல்லாம் வந்து முக்கியமான தலைமைகளே வந்து இறந்திருக்காங்க. அதுல நயீம் காசிம் அவர்கள் மட்டும்தான் தப்பிச்சு பிழைச்சிருக்கிறாரு பார்க்க போனா. அப்படின்னா வந்து முக்கியமான தலைவர்கள் இறந்ததுங்கிறது வந்து பெரும் நஷ்டம். அதை அவரே வந்து என்ன சொல்றாரு, அதையும் நாங்க வந்து ஒத்துக்கிறோம், அது நாங்க வந்து அவ்வளவு பெரிய தியாகத்தையும் நாங்க கொடுத்திருக்கோம், ரொம்ப ஒரு வலி மிகுந்த அடியை நாங்களும் அனுபவித்தோம், இருந்தாலும் கடைசியில எங்களுக்கு ஒரு வெற்றி கிடைச்சிருக்கு, இதனால இந்த தருணத்துல நாங்க வந்து ஈரானுக்கு நன்றி செலுத்திக்கிறோம் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு, இப்ப எங்களுடைய ஆட்கள் என்ன பண்றாங்களா, அழிந்து கிடந்த அந்த கட்டிடங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் நாங்க புனரமைப்பு பண்ணிட்டு இருக்கோங்கிறாங்க. புனரமைப்புனா மறுபடியும் அதெல்லாம் வந்து கட்டி எழுப்பிட்டு இருக்காங்க. கவர்மெண்ட் சம்பந்தமான கட்டிடங்களாக இருக்கு, போராளி குழு சம்பந்தமான கட்டிடங்களாக இருக்கலாம், எல்லாத்தையுமே என்ன பண்ணிட்டாங்கன்னா புனரமைப்பு பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு மாசத்துக்குள்ள அவங்கதான் அங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டும் கூட சொல்ல போனா அங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட் கூட பாத்தீங்கன்னா அதிகமான அத்தாரைசேஷன் அவங்களுக்கு இருக்காது.
அது ஒரு டம்மி கவர்மெண்ட் தான். ஆனா லெபனான்ல இருக்கக்கூடிய போராளி குழு கையில தான் காசு அதிகமா இருக்கும். அதனால இவங்க தான் அங்க அரசாங்கமே நடத்திட்டு இருக்காங்க. அதனால அந்த வேலையும் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இதே நேரத்துல சிரியாவை பத்தி பேசுறாங்க. என்ன பேசுறாங்கன்னா, சிரியாவின் பக்கம் நாங்க எப்போதும் இருப்போம் அப்படிங்கிறாங்க. ஏன்னா சிரியாவில பதிமூணு வருஷமா ஆட்சி செய்யறதுக்கு காரணமே லெபனானுடைய போராளி குழுவுடைய சப்போர்ட் வச்சுட்டு தான் சிரியா கவர்மெண்ட் வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருந்துச்சு. இவங்க தான் போய் ஆட்சியவே புடிச்சு கொடுத்தாங்க பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி. இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு சண்டை வந்து அந்த சமயத்துல இவங்க என்ன பண்ணிட்டாங்க, படப்படையா உள்ள போய் ஒட்டுமொத்த ஆட்சியும் பிடிச்சி ஆசாத் கையில கொடுத்துட்டு வந்துட்டாங்க. அதனால நாங்க இப்பவும் இருக்கிறோம், எங்களுக்கு வந்து வீக் ஆயிருச்சுன்னு நினைச்சிட்டு தானே நீங்க இப்ப எல்லாத்தையும் ஆரம்பிச்சிருக்கீங்க, நாங்க விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சிரியாவுல நாங்க வந்து வெற்றியை பார்க்க போறோம்ன்றாங்க. வெற்றியை யார் பார்ப்பாங்க? போய் சண்டை போடக்கூடியவங்க தான் சொல்லுவாங்க, நாங்க இறங்க போறோம், எங்களுக்கு வெற்றி உறுதின்னு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா சிரியாவுக்குள்ள லெபனான் இறங்க போகுது அப்படிங்கிறதை தெரிஞ்சுக்கலாம். நாங்க வெற்றியை பார்ப்போம்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு அமைப்பு பேர் சொல்றாங்க, தக்பீர்ன்ட்டு. அதாவது அங்க வந்து நிறைய கிளர்ச்சியாளர்கள் இருக்காங்கன்னு சொன்னோமா, அத்தனை குரூப்பையும் சேர்த்து ஒரு பேர் வச்சிருக்காங்க. அவங்கதான் வழி நடத்தி கொண்டு போயிட்டு இருக்காங்க. அந்த ஒரு மெயின் குரூப் இருக்குமே, அவங்கள நாங்க தோக்கடிப்போம் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம், நேரடியா வந்து சொல்றாங்க, நாங்க வந்து அங்க உள்ள போவோம், ஹெல்ப் பண்ணுவோம், நாங்க சப்போர்ட் பண்ணுவோம், அவங்கள தோக்கடிப்போம், மறுபடியும் எங்களுடைய பலத்தை காட்டுவோம் அப்படிங்கறதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படின்னாவே உள்ள போக போறாங்க. இது அல் ஜசீரா இப்ப என்ன சொல்றாங்கன்னா, இந்த தடவை இவங்க உள்ள போனா ஜெயிப்பாங்களா அப்படிங்கிறது கொஞ்சம் சந்தேகம்தான். ஏன்னா அங்க வந்து யார் இப்ப சண்டை போட்டுட்டு இருக்காங்களோ எல்லாரும் ஒரு குரூப்பா சேர்ந்துட்டாங்க. அதுதான் பிரச்சனை. இருக்கிற எல்லா கிளர்ச்சியாளர்களும் வாங்க நம்ம எல்லாரும் சேர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஆப்போசிட்டா இருக்கிறவங்களும் ஒரு குரூப்பா சேர்ந்துருக்காங்க. அத்தனை பேர்த்தையும் லெபனான்ல இருக்கக்கூடிய போராளி குழு இப்ப சமாளிக்க முடியுமா அப்படிங்கிறது கேள்வி. ஏன்னா இங்க இவங்க ஏற்கனவே நிறைய பேர்த்த இழந்திருக்காங்க, சண்டை போட்டிருக்காங்க, கொஞ்சம் வந்து டயர்டாயிருப்பாங்களே. இவங்க அப்படியே இங்கிருந்து அங்க போக முடியுமா? போனா எத்தனை பேர் போவாங்க? ஏன்னா இவங்க லெபனான்ல வந்து முக்கியமான ஆட்களை எல்லாம் வந்து வச்சுக்க வேண்டியது இருக்கும். இங்கேயும் ஒரு குரூப் வச்சுப்பாங்க, அங்கேயும் ஒரு குரூப் வச்சுப்பாங்க. அப்படிங்கும்போது படைகள் முழுசையும் கொண்டு போய் அங்க போடவும் முடியாது. அங்க இருக்கக்கூடிய படைகளோடு சேர்ந்து இவங்களால வந்து இந்த தடவை வலிமையாக சண்டை போட முடியாதுன்னு சொல்லிட்டு அல் ஜசீரா வந்து சொல்றாங்க. மேபி இந்த தடவை லெபனான் உள்ள போனா தோக்குறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. சிரியாவுடைய ஆப்போசிட்டா யார் இருக்காங்களோ அவங்களுக்குலாம் கொஞ்சம் பலம் ஜாஸ்தியாக இருக்கு. அவங்களாம் வந்து ஃப்ரீயா வந்து ஒரே இடத்துல சண்டை போடுறாங்க. இவங்க ஏற்கனவே லெபனானுக்குள்ளேயும் சண்டை போட்டுட்டு இன்னும் வந்து அங்கேயும் வந்து பாதுகாப்பான பணிகள் எல்லாம் செய்துட்டு அங்க போனாங்கன்னா நம்ம நிலைமை எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது. அதே நேரத்துல நாங்க காசாவையும் விட மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது சிரியாக்குள்ள போயிட்டா காசாவுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டோம்னு நினைக்காதீங்க, சிரியாவையும் காப்பாத்துவோம், காசாவையும் காப்பாத்துவோம், லெபனானையும் நாங்க என்ன பண்ணுவோம், பாத்துப்போம் அப்படிங்கிறாங்க. இது எல்லாத்தையும் சொல்லிட்டு இன்னைக்கு சிரியால இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்குது, அதனால நீங்க என்ன பண்றீங்க, அரபுலகம் நல்லா கை கட்டி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க. அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு லாபமும் இருக்கு பாருங்க, அது உங்களுக்கான நஷ்டம் அப்படிங்கிறதையும் வந்து சொல்றாங்க.
இது வந்து பார்த்தா ஒரு நியாயமான பேச்சு. நல்லா கவனிச்சு பார்த்தா தெரியும். அரபுலகம் என்ன பண்ணுது, சவுதி துருக்கிலாம் அப்பாடா சிரியா வந்து தோக்கடிக்கப்பட்டுட்டு இருக்கு, ஈரான் வந்து பிரிக்கப்பட்டுட்டு இருக்குது, லெபனான் வீக் ஆயிட்டு இருக்குதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்படிதான் அவங்க ஒவ்வொரு இடமாக செஞ்சுட்டு வருவாங்க, கடைசியா உங்கள்கிட்ட தான் வருவாங்க. இன்னைக்கு அவங்க சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு லாபமும் பிற்காலத்துல உங்களுக்கு நஷ்டமா போயிடும். எங்களுக்கு நஷ்டம் வருதுன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்காதீங்க. எங்களை நஷ்டப்படுத்துறதெல்லாம் இஸ்ரேலுக்கு லாபமாகும். இஸ்ரேலுக்கு லாபம் வர வர அடுத்தடுத்த இடத்த பிடிப்பாங்க. அப்ப உங்கள்கிட்ட வந்து இதை தான் செய்வாங்க. அன்னைக்கு நீங்களும் நஷ்டப்படுவீங்க, அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, லாபம் அனுபவிப்பாங்க. எங்களுக்கு நடக்கும்போது உங்களுக்கு சந்தோஷமா இருக்குல்ல, நாளைக்கு உங்களுக்கும் நடக்கும், இன்னைக்கே நீங்க வந்து விழித்துக் கொள்ளுங்க அப்படிங்கிறாங்க. உங்கள்கிட்ட வர்றதுக்கு முன்னாடியே அதை புரிஞ்சுட்டு நீங்க என்ன பண்ணணும், அவர்களுக்கு ஆப்போசிட்டா திரும்பினா மட்டும்தான் ஒண்ணு எங்களுக்கும் அது ஆதரவாக இருக்கும், உங்களுக்கும் நாளைக்கு அது நஷ்டம் இல்லாம இருக்கும்னு சொல்லி நியாயமான ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் இவங்க யோசிப்பாங்களானே தெரியல. திரும்ப திரும்ப ஈரானும் அதை சொல்லிட்டாங்க, லெபனானும் அதை சொல்லிட்டாங்க. இருந்தாலும் இந்த துருக்கி சவுதியில என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னு தெரியல. இஸ்ரேலும் அமெரிக்காவும் அவங்களுக்கு நல்லது மட்டும்தான் செய்வாங்கங்கக்கூடிய நம்பிக்கையில அவங்க என்னெல்லாம் சொல்றாங்களோ அதெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க.